தாமரையில் இந்த டிஷ் ரொம்ப ஃபேமஸாங்க கைஸ். காஷ்மீர் பக்கம் காஷ்மீரில் இருக்கக்கூடிய வூலர் லேக்கில் ஒரு பெரிய ஏரியில் முப்பத்தி மூணு வருஷத்துக்கு அப்புறமா இந்த தாமரை பூத்திருக்கு. இந்த தாமரை வெறும் தாமரை இல்லைங்க, ரொம்ப டேஸ்டான தாமரையாம். அண்ட் இது வெறும் தாமரை மற்றவங்களுக்கு. இந்த தாமரையை நம்பி தான் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐயாயிரம் குடும்பங்கள் அங்கே பொழப்ப ஓட்டிட்டு இருக்காங்க. அதை வச்சு தான் காஷ்மீரில் ரொம்ப ஸ்பெஷலான நட்ரு டிஷ்ஷை செய்வாங்களாம். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டில் வந்த வெள்ளத்தில் ஏரி முழுக்க சேரும் சகதியுமாகி செடிகள் மொத்தமாக அழிஞ்சு போயிருச்சு. அதனால நிறைய குடும்பங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. அதனால வேலை தேடி வெளியூர் போக ஆரம்பிச்சிட்டாங்களாம் அங்கிருந்த குடும்பங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஊஸ்மா ஆஃபீஸர்ஸ் பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷன் வூலர் லேக்னு ஆரம்பித்து ஏரியா சுத்தப்படுத்துனதுனால பிங்க் தாமரை பார்த்தீங்கன்னா மறுபடியும் பூத்து குலுங்க ஆரம்பிச்சிருக்கு. ஒரு பூவுக்கு இவ்வளோ பில்டப்லாம் கொடுக்காதீங்கன்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இது வெறும் பூ மட்டும் இல்லைங்க, அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்வாதாரம். ஆனால் அந்த ஏரியாவில் சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் மொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த தாமரையை மட்டுமே நம்பி வாழ்கிறாங்களாம். இப்போ இந்த தாமரை இத்தனை வருஷத்துக்கு அப்புறமா பூத்திருக்கிறது அப்படிங்கிறது அவங்களுக்கு புதிய விதமான நம்பிக்கையை கொடுத்துருக்கு.